எனக்கு பின் கொடையும் இல்லை.
ஐப்பசி அடமலை கார்த்திய கடுமலை.
கூரை ஏறி கோழி பிடிக்க வக்கத்தவன் வானமேறி வைகுண்டம் போனானா.
அச்சமில்லாதவன் அம்பலத்தில் ஏறுவான்.
உழுகிற நாள் ஊருக்கு போய் அறுக்கிற நாள் அருவாளோட வந்தாளாம்.
வவ்வா வீட்டுக்கு விருந்துக்கு போனா தலைகீழாதானே தொங்கணும்.
அவளுக்கு என்ன இருக்கப்பட்ட மகராசி, அள்ளியும் முடிவா தட்டியும் முடிவா. நம்ம அப்படியா இருக்கிறத வச்சுதானே பொழப்பு நடத்தணும்.
மொட்டைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுவாளாம்.
எள்ளு என்னைக்கு கைது, எலி புழுக்க எண்ணத்துக்கு கைது.
தளைந்த மரத்திற்கு நிழல் உண்டு.
அறுக்க தெரியாதவனுக்கு 92 கருக்கருவாவான்.
ஆடத் தெரியாதவருக்கு தெருக்கோணல் சொன்னாலாம்.
நாயை கேட்பாரும் இல்ல, நடு வீட்டுக்குள்ள வைப்பாரும் இல்ல, என்னன்னு கேட்பாரும் இல்ல, எடுத்து பாடுபவரும் இல்ல.
விளக்கமாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சமா.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசம் 10 கட்டு விளக்க மாறான்.
தாய தண்ணிக்கரையில பார்த்தா மகளை வீட்டுலயா பார்க்கணும்.
தாய போல புள்ள, நூலை போல சேலை.
பெருமைக்கென்று மாவு இடிச்சு அதை எருமைக்குன்னு வச்சாலாம்.
உடுத்த சேலை சின்னத்தா வீட்டுக்கு போனா அவ ஈச்சம்பாய கட்டிக்கிட்டு எதுக்க வாரா?
எலியில சொன்னாலாம் விரதம்னு கையில நாரிச்சான் கருவாடு.
குடுக்கறத உலக்கு பாலு, உதைக்கிறத பல்லு போக.
பூவுள்ள மங்கையான் பொன் கொடியான் போன இடமெல்லாம் செருப்படியா.
கூட வந்த பெருசாலி கூடைய தூக்கிட்டு அடிச்சான். அதை பார்க்க வந்த செருப்பாளி செருப்பை தூக்கிட்டு அடிச்சான்.
சிறுமலை சுந்தர சின்ன கால்களுக்கு மணவரை சுத்த மயக்கமா.
நடக்க மாட்டாதவன் சித்தப்பை விட்டு பொண்ணு கேட்டானா, அந்த கதையை அவ்வளோ இருக்கு.
சோம்பேறிக்கு சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கமா.
யாரடி பார்த்து சோம்பேறின்னு சொல்ற? விளங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சான், வேலை கிடைச்சிச்சான், ஆனா கூலி கிடைக்கலையாம்.
யாரடி பார்த்து விளங்கா முந்தின்னு சொல்ற? குண்டு படிச்சாலுமே வண்டு கடிச்சு தத்தானா.
பூவை விற்ற காசுக்கு யானை வாங்க முடியுமா?
குடிக்கிறது கூழாம், கொப்பளிக்கிறது பன்னீராம்.
புண்ணியத்து கொடுத்த மாட்டை பல்ல புடுங்கி பதம் பார்த்தானா.
தேய்ந்தாலும் சந்தன கட்ட மனம் போகாதுல.
ஊர்ல கல்யாணமா, மார்புல சந்தனமா.
அடிப்பவர் அடித்தார் அம்மியும் நகரும்.
இக்கரைக்கு அக்கறை பச்சை.
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா?
குறைக்கின்ற நாய் கடிக்காது.
சுண்டக்கா கற்பனம் சுமைகூலி முக்கார்பணமா.
ஊரார் வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே.
என்னமோ சொன்ன கதையில எலி ரவிக்க கேட்டுச்சான் சபையில.
தெய்வத்திற்கு சத்தியம், மருந்துக்கு பத்தியம்.
எரியற நெருப்புல உன் எண்ணெய் ஊத்தாதடி.
சுற்ற துணையும் இல்லை, நக்கத்தை விடும் இல்லை.
தூரம் இருந்தா சேர உறவு.
நாயை விற்ற காசு குறைக்குமா?
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு அடிச்சான்.
தென்னை மரத்துல தேள் பனை மரத்துல நெறி கட்டுமா.
குடிக்கிற குடலு கூழு கழுதுச்சான், கொண்ட பூவு கழுதுச்சான்.
எல்லாம் சொல்லுமா பள்ளி கிளநில விழுமா துள்ளி.
வித்தாரகள்ளி விறகடிக்க போனாலாம், கத்தாழ முள்ளு கொத்தோட தச்சுச்சான்.
நன்றி.